என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்க வந்தவரே, என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் அபாக்கூக் அதிகாரம் 3 இறைவார்த்தை 19. அவர் என் கால்களை பெண்மானின் கால்களை போலாக்குவார், உயர்ந்த இடங்களுக்கு என்னை நடத்தி செல்வார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நீங்கள் தளர்ந்து சோர்ந்து போயிருக்கலாம். இந்த இறைவார்த்தை உங்களுக்காக இறைவன் கொடுக்கின்றார். பெண்மானின் கால்களைப் போல உங்களை ஆண்டவர் நினமுள்ளதும் திடமுள்ளதுமாய் மாற்றப் போகின்றார். இந்த நாளில் உங்கள் சோர்வுகள், களைப்புகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாறுதலாய் மாற்றப் போகின்றார். பலனில்லாமல் இருக்கலாம், மனசோர்வோடு இருக்கலாம், அனைத்தையும் தேவன் இந்த நாளில் பலப்படுத்தப் போகின்றார். நீங்கள் பெண்மானைப் போல ஓடுவீர்கள், களைப்படைய மாட்டீர்கள், நடப்பீர்கள், சோர்வடைய மாட்டீர்கள். அவ்வாறாக தேவன் உங்களை நடத்தப் போகின்றார். அதே போல உயர்ந்த இடத்தில் உங்களை அமர்த்தி மகிழ்விக்கப் போகின்றார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
வாக்கு தத்தம் செய்தீர், நீர் சொன்னதை நிறைவேற்றினீர். வாக்கு தத்தம் செய்தீர், நீர் சொன்னதை நிறைவேற்றினீர்.